நிறைய பேர் இங்க பாத்தீங்கன்னா கூட சண்டை ஆயிடுச்சு. இப்போ யாருக்கோ நம்ம அண்ணனுக்கோ தம்பிக்கோ யாருக்கோ வீட்டுல சண்டை ஆயிடுச்சு. இப்போ வந்து கஷ்டப்படுறாங்க வாழ்க்கையில, அவங்க எதுவுமே இல்லை. நம்ம வீடு தேடி வராங்க, கஷ்டமா இருக்கு அண்ணா, அக்கா கஷ்டமா இருக்கு அக்கா ஆன்னு சொன்ன உடனே நாங்களே கஷ்டப்படுறோம், எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. இங்க வந்து என்ன பண்ண போறோம் இப்போ வந்து அவங்க வர்றதுக்கு முன்னாடியே என்ன பண்றாங்க, இவங்களே வந்து எல்லாத்தையும் உள்ள வச்சிருப்பாங்க, என்ன பாப்பாங்க சொல்லிட்டு நாங்களே கஷ்டப்படுறோம், எங்கிட்ட என்ன இருக்கு வந்து. ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. இங்கே சொல்றாரு, கஷ்டப்படுறவங்க என்ன பண்ணுங்க உங்க வீட்டுக்குள்ள. அன்னைக்கு எல்லாம் அண்ணன் தம்பிங்க எல்லாம் ஒன்னா இருப்பாங்க, அக்கா தங்க எல்லாம் இருப்பாங்க. ஃபேமிலி 5 பேர் 10 பசங்க இருப்பாங்க, 10 பசங்க ஒரே வீட்டுல இருப்பாங்க அம்மா அப்பா கூட. இப்போ கணவன் மனைவிக்கு அம்மா அப்பா இருந்தாலே பாரமா இருக்காங்க சொல்றாங்க. இப்பெல்லாம் வந்து அவங்களுக்கு என்ன இல்லையா, என்ன சொல்லுவாங்க, ஃப்ரீடமா, பிரைவேசி இல்லாம. என்னன்னா பிரைவேசினா ஃப்ரீயா பேசிக்க முடியலையா, ஃப்ரீயா சாப்பிட முடியல, ஃப்ரீயா பேசிக்க முடியல வந்து அவங்களுக்கு பிரைவேசி இல்லை இப்ப வந்து. இப்பெல்லாம் வந்து. அப்பெல்லாம் அப்படி கிடையாது, 10 பேர் இருந்தா கூட ஒரே வீட்டுல இருப்பாங்க எல்லாருமே, நல்லா இருக்கும். அந்த வீடு எப்படி தெரியுமா இருக்கும், கொண்டாட்டமா இருக்கும். ஒரு பண்டிகை வந்தா ஒரு பெரிய கொண்டாட்டம் தான். இப்ப பண்டிகை வந்தா எதுவுமே தெரிய மாட்டேங்குது. இப்ப தெரியல பண்டிகை எல்லாம் வந்து இப்பெல்லாம் வந்து அம்மா அப்பா தான் இருக்காங்க தனியா, பசங்க கூட இல்ல. நேத்த எப்போ சொல்லியிருந்தா வந்து பணம் இருந்தா அங்கே அன்பு இருக்காது. தெரியுமா உங்களுக்கு? பணம் இருந்தா அன்பு இருக்காது, அன்பு இருக்கிறதா பணம் இருக்காது. இப்ப நம்ம கிட்ட கொஞ்சம் தான் பணம் இருக்கு வச்சுக்கோங்களேன், அன்பா இருப்போம் எல்லாருமே, அண்ணன் தம்பி சொல்லிட்டு. இப்ப சொத்து இருக்கட்டும், அன்பு இருக்காது அங்க. அவனுக்கு ஜாஸ்தி அப்பா கொடுத்துருவாரோ, இவனுக்கு ஜாஸ்தி அம்மா கொடுத்துருவாங்களோ, இதுதான் மைண்ட்ல இருக்கு. இந்த சொத்து இருந்தாவே அண்ணன் தம்பிக்கு மாதிரி பேசிக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச 90% பார்த்தேன், அண்ணன் தம்பிக்கு பேசிக்கவே மாட்டாங்க சொத்து இருந்தாவே. அதுவே எதுவுமே இல்லை பாருங்களேன், அவங்க அவ்வளவு அன்பா இருப்பாங்க. தம்பி அண்ணன் எப்படியா இருக்கா, வாடகை வீட்டுல இருப்பாங்க, வாடகை வீட்டுல நல்லா இருப்பாங்க. நான் பாக்குறேன், சொத்து வச்சு என்ன பண்றாங்க அண்ணன் தம்பிங்க நிறைய பேர் அந்த இருக்கு பேசிக்க மாட்டாங்க. அதான் சொல்றாரு இங்கே, உன்னை என்ன பண்ணு, துரத்துண்டவனை என்ன பண்ணு, கொண்டு வந்து உங்க வீட்டுல சேர்த்து வச்சானு என்ன பண்ணு, உதவி செய்யன்றார் அவனுக்கு. யாராவது உங்க வீட்டு தேடி வராங்களா, கஷ்டம்னு சொல்றாங்களா, நம்ம கூட பிறந்தவங்களோ சொந்தக்காரங்களோ யாரோ நம்மளால முடியும் நான் நினைக்கும் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு வந்து வீட்டுல உட்கார வச்சு உதவி செய்யுங்க, ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க. அதுதான் உண்மையான உபவாசம். சில பேர் சொல்லுவாங்க எப்பயுமே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வந்து பேச்சு பேச்சாவே இருக்கணுமா. வந்து வீட்டுக்கு வந்தா கூட சாப்பிட்டீங்களா, சாப்பிட்றீங்களா, அவ்வளவுதான். சாப்பாடு போட மாட்டாங்க, கடைசி வரைக்கும் போடவே மாட்டாங்க. சாப்பிட்டீங்களா, சாப்பிட்றீங்களா, ரெண்டே வார்த்தை தான், சாப்பாடு போட மாட்டாங்க. பேச்சு பேச்சு தான் இருக்கும். வந்து நிறைய பேர் வாழ்க்கையில கூட எனக்கு கொடுக்க மனசு இல்லை அவன் சொல்லுவாங்கல்ல, அந்த கை வந்து கர்ணக்கிழங்க, வாயை வாழைப்பழமா வந்து வாய் நல்லா பேசுவாங்க, ஆனா கை வந்து என்ன பண்ணும், கொடுக்கறதுக்கு வந்து கடிக்குமா. நாம ஏன் கொடுக்கணும், நம்ம ஏன் கொடுக்கணும், நம்ம கொடுக்கறது இல்லைங்க. நீங்க இன்னைக்கு நான் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போவேன் பாக்குறதுக்கு, ஜிஹெச்சுக்கெல்லாம் வந்து போய் பாருங்க, வாட்டி போனா இந்த ஜிஹெச்சுக்கோ கேஎம்சியில போய் பாருங்க மனுஷங்களை எப்படி இருப்பாங்க சொல்லி. ஆனா ஆண்டவர் நமக்கு நல்லா சுகம் கொடுத்திருக்காரு, பலன் கொடுத்திருக்காரு, நல்ல ஒரு குடும்பத்தை கொடுத்திருக்காரு ஆண்டவர் நமக்கெல்லாம் கூட வந்து. எத்தனையோ பேருங்க அவங்களாம் ரொம்ப நல்லவங்க தான். ஆனாலும் வாழ்க்கையில பாருங்க, அவங்க வாழ்க்கையில கூட எதுவுமே அவங்களா நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க. அப்படி பார்த்திருப்பாங்க ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு. ஹல்லேலூயா சொல்றாரு, கொடுங்கன்றாரு. இல்லாதவனுக்கு என்ன பண்ணுங்க, வீட்டுக்கு கூட்டு வந்து அவனுக்கு என்ன கொடுக்கணுமா, அவனுக்கு வந்து துரத்துண்ட சிறுவனுக்கு இந்த வீட்டுல சேர்த்துக் கொள்ளுகிறதும், வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் என்ன பண்ண, அவனுக்கு வந்து வஸ்திரத்தை கொடுக்கணுமா. வந்து இன்னைக்கு மோஸ்ட்லி வஸ்திரம் இல்லாதவனுக்கு என்ன பண்ணுங்க, வஸ்திரத்தை கொடுங்க ஆண்டவர். இங்க ஆண்டவர் பணத்தை பைபிள பாருங்க, பணத்தை ஆனா சொல்லவே இல்லைங்க. வந்து ஒண்ணு சாப்பாடு கொடுங்க, உங்க வீட்டுல கொஞ்சம் இடம் கொஞ்சம் கொடுங்க இருந்தா தங்குறதுக்கு. மூணாவது சொல்றாரு, அவங்களுக்கு என்ன வேணும், ட்ரெஸ் வேணும். நம்ம நல்லா இருக்கிறோம், நம்ம தம்பியோ தம்பி பசங்களோ அண்ணனோ அண்ணா பசங்களோ அக்காவோ அக்கா பசங்களோ தங்கச்சியோ தங்கச்சி பசங்களோ சொல்றேன், நீங்க எத்தனை பேர் நம்ம சுத்தி இருக்காங்க, எனக்கு வந்து நல்லா இருக்காங்க. நம்ம தங்கச்சி தங்கச்சி பசங்க இருக்காங்க, அவங்க ட்ரெஸ் வாங்கியிருப்பாங்களோ வாங்கியிருக்க மாட்டாங்களோ, சரி போய் பார்க்கலாம். இந்த மனசு வந்து ஒவ்வொரு மனுஷனுக்கு வந்து வரணும். அது முதல்ல ஆண்டவர் தான் ஃபர்ஸ்ட் வரணும். வஸ்திரம் இல்லாதவனுக்கு என்ன பண்ண, நீ வந்து வஸ்திரத்தை கூட என்றார். வந்து நல்லா ஞாபகம் இருக்கா, தீபாவளி பண்டிகை தான், எல்லாரும் ட்ரெஸ் போட்டிருக்காங்க, காலைல எத்தனையோ வீட்டு அப்படி இருக்காங்க, எல்லாமே இல்லை, கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. எனக்கு வந்து சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. ஒருத்தருக்கு போன் பண்ணாரு, மளிகை பொருள் வாங்கி கொடுங்க, சாப்பாடு சொல்றாரு, அரிசி வாங்கி கொடுங்க, இங்க மல்லிகை பொருள் வாங்கி கொடுங்க ஐயா, நான் வேலைக்கு போக முடியாது. அப்போ இப்பேற்பட்டவங்க நம்ம என்ன செய்யணும், கண்டிப்பா வந்து வாங்கி தரணும். ஏன்னா எப்போ யாருக்கு என்ன நடக்கும் யாருக்குமே தெரியாது. ஃபர்ஸ்ட் வந்து இங்க நம்ம நல்லா நம்ம நினைக்கிறோம், நமக்கு எப்போ என்ன நமக்கு தெரியாது வந்து. ஆனாலும் கர்த்தர் நல்லா வச்சிருக்காரா, கொடுக்கத்தக்க திராணி நமக்கு கொடுத்திருக்காரா, கண்டிப்பா கொடுக்கலாம். வந்து சொல்ற, வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரத்தை கொடுக்கிறதும்.